பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால்.
இன்ஷா அல்லாஹ் இந்த காணொளி தொகுப்பில் ஸஹீஹுல் புகாரியின் அனைத்து ஹதீஸ்களையும் தொகுத்து வெளியிட முயற்சிக்கிறோம். துஆ செய்யுங்கள்.
ஸஹீஹுல் புஹாரி பாகம் 1, அத்தியாயம் 6, மாதவிடாயின் ஆரம்பம்.
ஹதீஸ் 311. இறை நம்பிக்கையாளர்களின் தாயான ஒருவர் உதிரப்போக்குள்ள நிலையிலும் இர்திகாஃப் இருந்தார் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் 11. மாதவிடாய் ஏற்பட்ட துணியுடன் ஒரு பெண் தொழலாமா? ஹதீஸ் 312. எங்களில் ஒருவருக்கு ஓர் ஆடை மட்டுமே இருக்கும். அதில்தான் அவரின் மாதவிடாய் ஏற்படும். ஏதாவது இரத்தம் அந்த ஆடையில் பட்டால் தங்களின் எச்சிலை தொட்டு அந்த இடத்தில் வைத்து தங்களின் நகத்தால் சுரண்டி விடுவார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் 12. மாதவிடாயிலிருந்து நீங்கும் குளியலின் போது நறுமணத்தை பயன்படுத்துதல். ஹதீஸ் 313. இறந்தவர்களுக்காக 3 நாட்களுக்கு மேல் துக்கத்தை வெளிப்படுத்துவதற்கு தடுக்கப்பட்டுள்ளோம். ஆனால் கணவன் இறந்த பின்னர் அவனுடைய மனைவி 4 மாதம் 10 நாட்கள் துக்கத்தை வெளிப்படுத்த வேண்டும். இந்த நாள்களில் நாங்கள் சுருமாயிடவோ நறுமணப் பொருட்களை பூசவோ சாயமிடப்பட்ட ஆடைகளை அணியவோ கூடாது. ஆனால் நெய்வதற்கு முன் நூலில் சாயமிடப்பட்டு தயாரிக்கப்பட்ட ஆடைகளை அணியலாம். எங்களில் ஒருத்தி மாதவிடாயிலிருந்து நீங்க குளிக்கும்போது நறுமணப் பொருளை பயன்படுத்துவது அனுமதிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்வதை விட்டும் தடுக்கப்பட்டுள்ளோம் என உம்மு அதியா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் 13. மாதவிடாயிலிருந்து சுத்தமாக்க குளிக்கும் பெண் தன்னுடைய உடலை தேய்த்து கழுவ வேண்டும் என்பதும், எப்படி குளிக்க வேண்டும் என்பதும், இரத்தம் செல்லும் இடத்தில் கஸ்தூரி தடவப்பட்ட பஞ்சை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதும்.
ஹதீஸ் 314. ஒரு பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து மாதவிடாய் நின்ற பின்பு எப்படி குளிக்க வேண்டும் என கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவள் குளிக்கும் முறையை அவளுக்கு கூறிவிட்டு கஸ்தூரி வைக்கப்பட்ட பஞ்சை எடுத்து அதனால் நீ சுத்தம் செய் என்றார்கள். அப்போது நான் எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் என அப்பெண் கேட்டார். அதை கொண்டு நீ சுத்தம் செய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மீண்டும் அந்த பெண் எப்படி என்று கேட்டபோது சுப்ஹானல்லாஹ், சுத்தம் செய்து கொள் என்று கூறினார்கள். உடனே நான் அந்த பெண்ணை என் பக்கம் இழுத்து கஸ்தூரி கலந்த பஞ்சை கொண்டு இரத்தம் பட்ட இடத்தில் வைத்து சுத்தம் செய் என்று அவளிடம் கூறினேன் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். பாடம் 14. மாதவிடாயிலிருந்து விலகிய பெண் குளித்தல். ஹதீஸ் 315. அன்சாரி பெண்களில் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து மாதவிடாயில் இருந்த நான் சுத்தமாவதற்காக எவ்வாறு குளிக்க வேண்டும் என கேட்டார். கஸ்தூரி கலந்த பஞ்சை எடுத்து நீ சுத்தம் செய் என 3 முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பின்னர் அவர்கள் வெட்கப்பட்டு தங்களின் முகத்தை திருப்பினார்கள். அல்லது அதை கொண்டு நீ சுத்தம் செய் என்று கூறினார்கள். அப்போது நான் அந்த பெண்ணை பிடித்து என் பக்கம் இழுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன குறிப்பிடுகிறார்கள் என்பதை அவளுக்கு விளக்கினேன் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். பாடம் 15. மாதவிடாய் நின்ற பின்பு குளிக்கும்போது சீப்பினால் தலையை வாருதல். ஹதீஸ் 316. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹஜ்ஜத்துல் வதாவின் போது இஹ்ராம் அணிந்தேன். அறுத்து கொடுப்பதற்குரிய கால்நடையை கொண்டு வராத ஹஜ்ஜின் தமத்து என்ற வகையை நிறைவேற்றுபவர்களுடன் இருந்தேன். மாதவிடாய் ஏற்பட்டு விட்டதை உணர்ந்தேன். அரஃபாவின் இரவு வரும் வரை நான் சுத்தமாகவில்லை. அப்போது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், நபி அவர்களே, இன்று அரஃபாவின் இரவு. நான் உம்ரா செய்துவிட்டு திரும்ப இஹ்ராம் அணிந்து ஹஜ் செய்வதாக நினைத்திருந்தேன் என்றேன். உன்னுடைய தலைமுடியை அவிழ்த்து அதை வாரிவிட்டு உம்ரா செய்வதை நிறுத்திவிடு ஹஜ்ஜிற்கு இஹ்ராம் அணிந்து கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவ்வாறே நானும் செய்தேன். ஹஜ்ஜின் கிரியைகளை முடித்த பின்பு ஹஸ்பாவில் தங்கிய இடத்திலிருந்து தனீம் என்ற இடத்திற்கு சென்று எனக்கு விடுபட்ட உம்ராவிற்கு அங்கிருந்து இஹ்ராம் அணிந்து வருவதற்காக என்னை கூட்டிச் செல்லுமாறு என் சகோதரர் அப்துர் ரஹ்மானிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். பாடம் 16. மாதவிடாய் நின்ற பின்னர் குளிக்கும்போது பெண் தன்னுடைய தலைமுடியை அவிழ்த்தல். ஹதீஸ் 317. துல்ஹஜ் மாத பிறையை பயணத்தில் அடையும் நிலையில் புறப்பட்டோம். அப்போது உம்ரா செய்ய விரும்புவோர் உம்ராவிற்காக இஹ்ராம் அணிந்து கொள்ளட்டும். நான் என்னுடன் அறுத்து கொடுப்பதற்குரிய பிராணியை கொண்டு வராதிருந்தால் உம்ராவிற்காக இஹ்ராம் அணிந்திருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது சிலர் உம்ராவிற்காகவும் வேறு சிலர் ஹஜ்ஜிற்காகவும் இஹ்ராம் அணிந்தனர். உம்ராவிற்காக இஹ்ராம் அணிந்தவர்களுடன் இருந்தேன். நான் மாதவிடாயுடன் இருந்தபோது அரஃபா நாள் வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது பற்றி முறையிட்டேன். நீ உன்னுடைய உம்ராவை விட்டுவிடு, உன்னுடைய தலைமுடியை அவிழ்த்து அதை வாரிவிடு, பின்னர் ஹஜ்ஜிற்காக இஹ்ராம் அணிந்து கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நானும் அவ்வாறே செய்தேன். ஹஸ்பாவில் தங்கிய இரவு என்னுடைய சகோதரர் அப்துர் ரஹ்மானை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடன் அனுப்பினார்கள். தன்னீம் என்ற இடத்திற்கு சென்று எனக்கு விடுபட்ட உம்ராவிற்காக அங்கிருந்து இஹ்ராம் அணிந்தேன் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். இந்த முறையில் செய்த எதிலும் அறுத்து பலியிடுவதோ நோன்பு நோற்பதோ மற்றும் தர்மம் கொடுப்பதோ இருக்கவில்லை என்று ஹிசாம் குறிப்பிடுகிறார். பாடம் 17. கர்ப்பத்திலுள்ள சதைத்துண்டு முழுமையடைந்தும் முழுமையடையாமலும் இருக்கும் நிலை.
ஹதீஸ் 318. அல்லாஹு கர்ப்பப்பையில் ஒரு வானவரை நியமிக்கிறான். கர்ப்பப்பையில் விந்து செலுத்தப்பட்ட பின்னர் அதன் ஒவ்வொரு நிலையிலும் மாற்றம் ஏற்படும் போது அந்த வானவர், யா அல்லாஹ், இப்போது விந்தாக இருக்கிறது, யா அல்லாஹ், இப்போது அலக், அதாவது கருப்பை சுவற்றின் தொங்கும் எனும் நிலையில் இருக்கிறது, யா அல்லாஹ், இப்போது சதைத்துண்டாக இருக்கிறது என்று கூறி வருவார். அல்லாஹ் அதை உருவாக்க நாடினால் அது ஆணா பெண்ணா, நல்லவனா கெட்டவனா என்பதையும் அவனுக்கு கொடுக்கவிருக்கும் செல்வம் எவ்வளவு, அவனுடைய வாழ்நாள் எவ்வளவு என்பதையும் கூறிவிடுகிறான். மனிதன் தன் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே இவை எழுதப்பட்டு விடுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்.
பாடம் 18. மாதவிடாய் ஏற்பட்டுவிட்ட பெண் ஹஜ்ஜிற்காகவும் உம்ராவிற்காகவும் இஹ்ராம் அணிவது எப்படி? ஹதீஸ் 319. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி ஹஜ்ஜின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சென்றோம். எங்களில் உம்ரா செய்வதற்காக இஹ்ராம் அணிந்தவர்களும் இருந்தனர். ஹஜ் செய்வதற்காக இஹ்ராம் அணிந்தவர்களும் இருந்தனர். நாங்கள் மக்காவை அடைந்ததும் உங்களில் குர்பானி பிராணியை தம்முடன் கொண்டு வராமல் உம்ராவிற்காக இஹ்ராம் அணிந்தவர்கள் உம்ரா கடமைகளை நிறைவேற்றிவிட்டு இஹ்ராமிலிருந்து விலகிக் கொள்ளலாம். உம்ராவிற்காக இஹ்ராம் அணிந்து தங்களுடன் குர்பானி பிராணியை கொண்டு வந்திருப்பவர்கள் தங்களின் குர்பானியை 10வது நாளன்று அறுக்கும் வரை தங்களின் இஹ்ராமிலிருந்து விலக வேண்டாம். ஹஜ்ஜிற்காக மட்டும் இஹ்ராம் அணிந்திருப்பவர்கள் தங்களின் ஹஜ்ஜை நிறைவேற்றட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டது. அது அரஃபா நாள் வரை நீடித்தது. நான் உம்ராவிற்காகத்தான் இஹ்ராம் அணிந்திருந்தேன். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவித்தேன். என்னுடைய தலைமுடியை அவிழ்த்துவிட்டு அதை வாரி விடுமாறும் நான் உம்ராவிற்காக இஹ்ராம் அணிந்ததை விட்டுவிட்டு திரும்ப ஹஜ்ஜிற்காக இஹ்ராம் அணிந்து கொள்ளுமாறும் எனக்கு கட்டளையிட்டார்கள். நான் அவ்வாறே செய்தேன்.
என்னுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றிய பின்னர் என்னுடன் என்னுடைய சகோதரர் அப்துர் ரஹ்மானை அனுப்பி தன்ஈம் என்ற இடத்திலிருந்து எனக்கு விடுபட்ட உம்ராவிற்காக இஹ்ராம் அணிந்து வருமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார். பாடம் 19. மாதவிடாயின் ஆரம்பமும் அதன் கடைசியும். சில பெண்கள் தங்கள் மாதவிடாய் இரத்தம் நின்றுவிட்டதா என்பதை அறிய மாதவிடாய் காலத்தில் அணையாடைக்குள் பயன்படுத்திய பஞ்சை ஒரு சிறிய கூடைக்குள் வைத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அனுப்பி வைத்தனர். அந்த பஞ்சில் மஞ்சள் நிறம் இருந்தது. இதை காணும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பஞ்சில் நிறமேதும் படாமல் வெள்ளை நிறமாக காணும் வரை நீங்கள் அவசரப்பட்டு விடாதீர்கள் என்றார்கள். அதாவது மாதவிடாயிலிருந்து தூய்மையடைந்து விட்டதாக கருதி விடாதீர்கள் என்றார்கள். சில பெண்கள் நடுநிசி நேரத்தில் விளக்குகளை கொண்டு வரச் சொல்லி மாதவிடாயிலிருந்து தூய்மையடைந்து விட்டோமா என்பதை சிரமப்பட்டு பார்க்கிறார்கள் என்ற செய்தி ஜைத் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் புதல்விக்கு எட்டியது. அப்போது அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் வாழ்ந்த அந்த பெண்கள் இப்படி செய்ததில்லை என்று கூறி அச்சிலரை கடிந்து கொண்டார்கள். ஹதீஸ் 320. பாத்திமா பின் அபி ஹுபைஷ் என்ற பெண் உதிரப்போக்குடையவராக இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அப்பெண் இது குறித்து கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது ஒரு நரம்பு நோய், அது மாதவிடாய் இரத்தமன்று. மாதவிடாய் ஏற்படும் போது தொழுகையை விட்டுவிடு, மாதவிடாய் காலம் கழிந்ததும் குளித்துவிட்டு தொழுது கொள் என்று கூறினார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அறிவித்தார்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் பட்டனை அழுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு எங்களுடன் இணைய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பெல் ஐகானியையும் அழுத்துங்கள். ஷேர் பட்டனை அழுத்தி நண்பர்களுக்கு இந்த காணொளியை பகிர்ந்திடுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் அடுத்த காணொளியில் இணைவோம். காணொளியை ஸ்கிப் செய்யாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி.